ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இப்போ பார்க்குறது ஹனி எப்படி செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சோலையார் டேம் கிட்ட தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம தேன் வாங்கிட்டு செக் பண்ணோம்.
பள்ளிக்கு
நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா அவரோட காண்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி ஹனி செக் பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒரிஜினல் தேன் இருந்தால் தீப்பெட்டி எரியுங்க. டூப்ளிகேட் சக்கரை பாகு இருந்தால் தீப்பெட்டி எரியாது, அப்படியே தீ மறந்து ஈரமாயிரும். ஒரிஜினல் தேன்னா எரியும், டூப்ளிகேட்னா எரியாது.
தண்ணி தண்ணியில் ஓட்டு. ம்
அப்படியே அடியில் போகும் சார். கீழே இருக்குங்களா?
ம் ஓகே ஓகே.
தண்ணி மறுபடியும் ஊற்றிட்டு மறுபடியும் எடுத்துக்கலாம் தேன். தேன் அங்கே இருக்கு பாருங்க.
ஆ ஃபோன் நம்பர்ண்ணா.
ஆ phone நம்பருங்க seven three three nine five two one zero double five.
Phone number phone number okay.
இது நல்லா இருக்கும், டேஸ்ட் பாருங்க.
ஓ,
தோல தோல பனி பனி ஐ ஃபோன் நோண்டாத கலவுலா இது.
நீங்க எங்க போய் காட்டுக்குள்ள போய் தேடி எடுத்துட்டு வருவீங்க?
ஆ இது வந்து பொந்துலேருந்து எடுக்கிறதுங்க. ஒரு ஒரு ட்ராப் சாப்பிட்டாலே போதும், எல்லாம் மெடிசனுக்கு எல்லாம் கேட்கும்.
எத்த செப்பித்திங்க.
கசப்பு எப்படிங்க
புரியுதா?
ஆ ஆ அதுதான் அதுதான்.
ஆ,
கரெக்டாக
என்ன
மெடிசன்னா அப்படிதான் இருக்கும். எதுக்கு நான் யூஸ் பண்ணேன்? என்னென்ன மெடிசன் யூஸ் பண்ணேன்? இது
இது எல்லா மெடிசனுக்கும் ஆகும். ஜோரம், காய்ச்சல், சளி, இரும்பல் எல்லா மெடிசனுக்கும் ஆகும்.
என்ன சவுண்டு?
எறும்பு. அதான் எறும்பு. நம்ம எல்லாம் வலி.
அதை எடுக்கிறது இல்லைண்ணா, பொந்துலேருந்து எடுக்கிறது இல்லை.
என்ன நான் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கேன் நக்கி.
அவர் எடுத்துன்னு இருக்கேன். யூடியூப்பில் போட்டு விட்டா பாவம் உங்களுக்கு ஃபேமஸ் ஆகிடுவார்ல.
ம்.
நம்ம எப்பவும் ஃபேமஸாக தான் இருக்கும்.